போகிறோம், 1000 கூட்டம் இருந்தாலும் தான் அப்பா கையை பிடிச்சிக்கிட்டா ஒரு பிள்ளைக்கு எவ்வளோ தெம்பு இருக்குமோ அதே தான் குரு பலன் இருக்கும் பொழுது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கும். 11ல குரு வரார், இதுக்கு மேலே என்ன வேணும்? 11ஆம் இடத்தில் குரு வரும்பொழுது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். 10ல குரு இருக்கும் பொழுதெல்லாம் பொருளாதாரத்தில் கடும் சிக்கலை சிம்மராசிக்காரர்கள் கடந்த ஒரு வருஷமாக சந்திச்சுட்டு இருந்திருப்பாங்க. 5ம் பத்தலை, 50ம் பத்தலை, 5 லட்சமும் பத்தலைங்க. வர்றது 10 ரூபா இருந்துச்சுன்னா செலவு 15 ரூபா, அடுத்த 5 ரூபா எங்கே போய் ரெடி பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் ஃபைனான்சியலி ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இந்த காலத்தில் இருக்குது. அதே மாதிரி வேலையை கடந்த ஒரு வருஷத்தில் இழந்தவர்களுக்கெல்லாம் இந்த வருடத்தில் நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஏன்னா 10ல குரு வந்தால் பட்டம் பறிப்போவும், பதவி பறிப்போவும், பேரை கெட்ட பேர் வந்துடும், நல்லதே செஞ்சிருந்தாலும் சொல்லிலாம் நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. அந்த சிக்கல்கள் எல்லாமே மாறும். உங்களை யாரெல்லாம் அலட்சியப்படுத்தினாங்களோ உங்களை அங்கீகரிப்பார்கள். யாருக்கெல்லாம் டீ ப்ரமோஷன் இருந்துச்சோ சிம்மராசியில் பிறந்து அவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைச்சே தீரும். அதே மாதிரி ரொம்ப குறிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். இந்த 1.5 வருஷமாக கேது வந்து உட்கார்ந்ததுலேருந்து குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் நிறைய தவிச்சிருப்பாங்க. வேஷத்துக்காக வெளியில் வந்துட்டா சிரிச்சுக்கிட்டு உள்ளே போயிட்டு பல வழிகளை அனுபவிச்சுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் சந்தோஷமான காலமாக இருக்கும். வாக்கு வன்மை மேலோங்கும். உங்கள் வார்த்தையை யார் சொன்னாலும் இனிமேல் கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி அலட்சியப்படுத்தினவங்கெல்லாம் நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா சிம்மராசியில் பிறந்து கல்வியில் பெரிய முன்னேற்ற பலனை கடவுள் தருவார்.